om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே நீ இந்த எண்ணை தொட்டுவிட்டால் போதும். நாளைக்கு விடிய போற நாள் என்பது உனக்கான அதிர்ஷ்ட நாளாக விடிஞ்சிடும். ஆமீன் செல்வமே, இது என்ன என்னன்னு யோசிக்கிறியா? இது நாளைய தேதி. நாளைய தேதியை தான் உனக்கான நல்லது நடக்க போற நாளாக நான் குறிச்சு வச்சிருக்கேன். நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, உன் வாழ்க்கையில நீ எப்படி பாக்கியசாலியா புண்ணியசாலியா அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறாய் என்பதை நான் சொல்வதை கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோ. இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில அனைத்து கர்ம வினைகளையும் தீர்த்து நீ கஷ்டப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி செய்ய போறேன். இந்த உலகத்துல எல்லாரையும் நான் தான் படைச்சேன். ஆனா காலம் மாற மாற மனிதர்களின் மனசும் அவங்க சிந்தனை செய்கிற விதமும் கூட மாறிடுச்சு. நான் என்னதான் உங்களுக்கு நல்லதை காட்டினாலும் கூட நீங்க கெட்டதையும் ஒரு பக்கம் போய் பார்த்துட்டு வரணும்னு தான் ஆசைப்படுறீங்க. சொர்க்கத்தையே கொடுத்தாலும் கூட ஒரு எட்டு நரகத்தையும் போய் சுத்தி பார்த்துட்டு வரணும்னு தான் ஆசைப்படுறீங்க. இப்படி நான் காட்டும் நல்ல விஷயங்களை தாண்டி கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உனக்காகத்தான் கெட்டதையும் கர்ம வினைகளையும் உன் கண்களில் காட்டினேன். ஆனா நீ செஞ்ச தப்பையெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன். ஆனா கர்ம வினைகள் அதற்குரிய பலனை கொடுத்தே தீரும் என்பது போலதான் இப்போது உன் வாழ்க்கையில நீ கஷ்டங்களையும் கவலைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்ற தான் போறேன். நீ விரும்புவதையெல்லாம் நாளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். சர்வ மங்களங்களையும் சந்தோஷங்களையும் நீ அனுபவிக்கும்படி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக நான் மாற்ற போறேன். கோடீஸ்வர யோகம் உனக்கு கிடைக்கும்படி உனக்கு துணையாக நான் இருந்து கோடி கோடியாய் உனக்கு சொத்து சுகங்களை தரப்போகிறேன் என் செல்வமே. கந்தா சரணம், கதிர்வேலா சரணம்னு என்னையே சரணடைந்த என் அன்பு குழந்தையான உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். இதுவரைக்கும் போனதெல்லாம் போகட்டும், எதை பற்றியும் நீ கவலைப்பட வேணாம். நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் உனக்கு கிடைச்சதையும் உன்னை விட்டு போனதையும் விட இப்போ எல்லாமே உயர்வானதாக உன் கைகளில் கிடைக்க போகுது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உன் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடுவதற்கான காலகட்டம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு போதும். நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றி மேல் வெற்றிய உன் கைகளில் கொடுத்திடுவேன் என் செல்வமே.
நீ மனசளவில் யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் நினச்சது கிடையாது. ஆனாலும் நீ செய்யக்கூடிய பல செயல்கள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் மற்றவங்களால தப்பாவே பார்க்கப்படுதே, தப்பாவே நினைக்கிறாங்களே நினச்சி கவலைப்படாத. எது எப்படி தப்பா நடந்தாலும் நீ செய்த புண்ணியங்களின் பலன்கள் உன்னை காப்பாற்றும். என் அருளால உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும்படியும் மிகப்பெரிய நன்மைகள் உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். என்னை வணங்கக்கூடிய உன்னை எந்த சூழ்நிலையிலையும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் கஷ்டங்கள் அனைத்தையுமே நான் தீர்த்து வைக்கிறேன். என்னை வணங்கும் உன்னை, என்னையே கதின்னு நம்பியிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கவலைகளை எல்லாம் மறந்து கஷ்டங்களை எல்லாம் துறந்து நீ நிம்மதியாய் வாழும்படி உனது துன்ப துயரங்களை எல்லாம் நானே தீர்க்க போறேன். கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய மங்களகரமான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களே நடக்குதே நினச்சி நீ கவலைப்படவோ பயப்படவோ வேணாம். உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களாக அத்தனையும் மாறும். உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன் குறைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுறேன். அப்பா முருகா, எனக்கு என்ன வேணும்னு நீ கேட்ட, வேணுங்கிறதையெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஆனால் இன்னும் எனக்கு பிடிச்சது போல என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலையேன்னு நீ வருத்தப்பட்டு வேண்டியதை கேட்டு விட்டுதான் உனக்கு தள்ளி போனதையும் தாமதமானதையும் வெகு விரைவாக உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். நீ எந்த பிரச்சனையிலையும் சிக்கிடக்கூடாதுன்னு நான் ஒவ்வொன்றையும் உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு எது சரி, உனக்கு எது தேவை, எது தேவையில்லை, எது தவறுன்னு எல்லாமே எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா உனக்கான சரியானதை நானே உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கு துணையா யாருமே இல்லைன்னு நினச்சி வருத்தப்படாம பொறுமையாக இரு. நீ தனியாக இருந்தாலும் நான் உனக்கு துணையாதான் இருப்பேன். உன் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பேன்னு நீ என்னை நம்பலாம் என் செல்வமே. முருகா துணைன்னு நீ என்னை மனசுல நினச்சிக்கிட்டு துணிவோட செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றிவேல் வீரவேல்னு நீ பே சொல்லும்போது எல்லாமே உனக்கு வெற்றிகரமானதாக மாறும். இத்தனை நாட்களாக நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருந்த உன் வாழ்க்கைய இப்போது இன்பம் பொங்கும் வாழ்க்கையாக மாற்ற போறேன். எல்லாரும் அவங்கவங்களுக்கு ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. உனக்கான நியாயத்தை, உனக்கான உண்மையை, உனக்கு சாதகமானதை யாரும் பேச ஒருத்தரும் வரமாட்டாங்க. ஆனால் உனக்கான நியாயத்தை நான் கேட்பேன். உனக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையிலேருந்து நான் சில பேரை விலக்கி வைக்கிறேன்னா நீ மறுபடியும் அவங்க கூட சேர நினைக்காத. ஏன்னா உனக்கு சரியில்லாதவங்க, உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராதவங்க, உனக்கு துன்பத்தை தருபவர்களை மட்டும்தான் நான் உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைப்பேன். அதை புரிஞ்சுக்காம நீ அவங்கக்கிட்ட மறுபடியும் போய் சேரணும்னு நினச்சினா அது நிச்சயம் உனக்கு கஷ்டத்தை தானே தரும்.
அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதில் உனக்கான நன்மை மட்டும்தான் ஒளிஞ்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எதிர்பார்க்கும் நல்ல செய்தியை நான் உன் செவிசேர வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நல்ல நேரம் வரப்போகுது. இனிமே நீ உன் முகத்துல சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பாய், மகிழ்ச்சியை மட்டுமே பார்க்க போற. ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷமாக இருக்கும்படி அனைத்தையுமே நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எப்போதும் அறிவை விட தைரியத்தால தான் பல பெரிய சாதனைகளை படைக்க முடியும். அதனால தைரியத்தை மட்டும் கைவிட்டுடாம எப்போதும் துணிச்சலோட இருந்தீனா நீ கேட்ட மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுப்பேன். நீ வெற்றி பெறுவதற்கான வேலைகளையும் நானே செஞ்சு முடிச்சிருவேன். நீ நிம்மதி பெறும் வகையில் எல்லா நிகழ்வுகளையும் நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். நீ செய்த நல்ல செயல்களுக்கான புண்ணியத்தை நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் சிந்தனைகளுக்கும் இடம் அளிக்காதே. நிச்சயமா என்னையே நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ எதற்காகவும் மனக்குழப்பம் அடைய வேண்டாம். உனக்கான வருங்காலத்தை நான் உருவாக்கிட்டேன். இனிமே உனக்கு எல்லாமே பிடிச்சது போலவே நடக்கும். இன்னும் பல அற்புதங்களை நீ பார்க்க போகிறாய். இனி வரும் காலம் உனக்கான காலமாக இருக்க போகுது. என்னை வணங்கியும் கூட உன் வாழ்க்கையில கஷ்டம் குறையலையே நினைச்சு வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையாக இரு. ஏன்னா எல்லாத்துக்கும் நான் ஒரு கணக்கு வச்சிருக்கேன். தாமதமானாலும் தரமான அற்புதங்களை நான் உனக்கு நடத்தி தருவேன்னு நம்பு. நான் உனக்கு தரக்கூடிய இந்த காட்சி உன் வாழ்க்கையில உன்னை ராஜா போல மாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை இப்படியே இருக்க போறதில்ல. உன் வாழ்க்கையை ராஜயோகம் நிறைஞ்சதாக மாற்ற போறேன்னு சொல்றதுக்காக தான் நான் இப்படி ராஜ யோகத்தோட ராஜ அலங்காரத்தோட உன் கண்களில் வந்து பட்டுள்ளேன். நீ செய்ய நினைக்கிற நல்ல விஷயத்த ஆயிரம் பேர் தடுத்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு நீ தைரியமாக செய்யு. ஏன்னா உனக்கு அனுமதி கொடுத்தது நான் தானே. எந்த நல்ல விஷயமும் தடைப்பட்டு போகும்படியோ தள்ளி போகும்படியோ விட்டுட மாட்டேன். நீ நினைச்சத நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன்னு நானே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. ஒவ்வொரு முறையும் என்கிட்ட வந்து நான் உனக்கு அது செய்யலை இது செய்யலைன்னு என்னை பற்றி குறை சொல்கிற, நான் உன் கூட இருக்கனோ இல்லையோன்ற சந்தேகம் வேற உனக்கு இருக்கு. என் அன்பு பிள்ளையே, நீ என்கிட்ட கேட்டாலும் கேட்கலைனாலும், நீ என்னை சோதிச்சாலும் சோதிக்காவிட்டாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். தோத்துட்டமே நினச்சி கவலைப்படாம எல்லா தோல்விகளையும் தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன்னு என் மேலே நம்பிக்கவே.
ஒரு முறை ஜெயிப்பது மட்டும் வெற்றி கிடையாது. ஒவ்வொரு முறை தோத்தாலும் கூட மறுபடியும் தைரியத்தோட துணிவோட அடுத்த அடியை எடுத்து வைப்பதுதான் வெற்றி. நீ ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறும்படி, உனக்கான நிரந்தரமான வெற்றி உன் கைகளில் வந்து சேரும்படி உன் அப்பன் murugan உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாற்றுவதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னேன் என் செல்வமே. நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் அதை உனக்கு நடத்தி தர தயாராகத்தான் நான் இருக்கேன். உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய உண்மையான அப்பனாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக மற்றவங்களை நம்புற? யார் எந்த சூழ்நிலையில எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் இந்த murugan உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய உன் மனசுக்குள்ள நடக்கிறதையும் நீ யோசிக்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்க murugan ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ எப்போதும் துணிவோட இருந்தினா என் வேலும் மயிலும் உனக்கு பாதுகாப்பு ஆயுதமாக இருந்து எல்லா விஷயத்திலும் உன்னை ஜெயிக்க வைக்கும். உன்னை தடுக்க வர்றவங்க, உனக்கு எதிராக தடையாக எதையாவது செய்ய வர்றவங்களை எல்லாம் நான் ஒரு கை பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் மனசுல தைரியத்தோட எந்த விஷயத்துக்கும் பயமில்லாம உன் காரியங்களை செய். உன் துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக உன் வாழ்க்கையை வழி நடத்திட்டு போனீனா நீ நினைச்ச காரியங்களில் எல்லாம் உனக்கு வெற்றியும் உறுதியும் கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் கனவு கைகூடுவதற்கான காலம் வந்துடுச்சு. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நானே உனக்காக நிர்ணயிச்சிட்டேன். உன் கையில் கிடைச்ச வாய்ப்பை எல்லாம் பயனுள்ள வகையில் பயமின்றி நீ எதிர்கொண்டால் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான காலத்தை வெற்றிகரமானதாக உருவாக்கிடுவேன். கூடிய சீக்கிரமே உன்னை உயர்ந்த நிலைமைக்கு மாற்ற போறேன். நீ எதுக்காகவாவது கவலைப்பட்டாலோ கண் கலங்கினாலோ என் மனசு வலிக்குது. ஏன்னா உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் தானே இருக்கேன். நீ என்னை காண வரும்போது கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து மௌனமாக என்னையே பார்த்துட்டு அப்புறமா எந்திரிச்சு போயிடுற. உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் என்கிட்ட சொல்லு. அது அத்தனையும் சரி செஞ்சு கூடிய சீக்கிரமே நீ என் கோயிலுக்கு வரும்போது ஆனந்த கண்ணீரோடு வந்து நன்றி சொல்லக்கூடிய வகையில உன் வாழ்க்கையவே நான் மாற்றி காட்டுறேன். நீ எப்போதுமே உன் முகத்துல சிறு புன்னகையும் மனசுல அமைதியையும் வச்சுக்கோ. உனக்கு என்னவெல்லாம் நன்மை நடக்கணுமோ அது அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறேன். உன் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொன்னீனா அதை உனக்கு நல்லபடியாய் நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சின்ன வயசுலேருந்து கஷ்டங்களை மட்டுமே பார்த்து வளர்ந்த நீ இன்னைக்கு முன்னேற தருணத்துக்கு வந்துட்ட. இனிமேலும் எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. மன தைரியத்தை இழந்து விடாமல் துவண்டு போகாம உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு நம்பு. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஓயமாட்டேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்குவதற்காக தான் நான் வந்திருக்கேன். நீ என்னை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டினா உனக்கு தேவையான அனைத்தையும் நானே கொடுப்பேன். எதுவாக இருந்தாலும் போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாம அதை விட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. நீ எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். இப்போ நீ சிரமப்பட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் என் அருள் உனக்கு கிடைச்சு அதை எந்த சிக்கலும் சிரமமும் இல்லாம சுலபமாக வெற்றிகரமாக முடிச்சு நீ மனமகிழும்படி செய்வேன்.